சாதிதான் சமூகம் என்றால்,
சாதிதான் சமூகம் என்றால்,
வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்,
வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்
என்று முழங்கிய அம்பேத்கருக்கு,
என்று முழங்கிய அம்பேத்கருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே, மன்னிக்கவும், இந்தியாவிலே ஒரு கட்சி 10 வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்கிக்கிட்டு இருக்கிறது என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருக்கும். இந்த பெருமையே நமக்கு ஒரு பெருமையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு கட்சி எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ்நாட்டிலே மூணாவது ஒரு பெரிய கட்சி வேட்பாளரை அறிவிச்சாச்சு. வேட்பாளரை அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக திருநெல்வேலியிலே பா சத்யா அக்கா வந்து வேட்பாளர் அறிவித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டாங்க. உண்மையிலே இந்த அக்கா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அக்காவாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா பிரச்சாரத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும், அதாவது அந்த பதாகையாக அதை அவங்க வீட்டில் அந்த அக்காவே செய்கிறாங்க, செஞ்சு எல்லார் கையிலையும் கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதாவது பிரச்சாரத்துக்கு தேவையான பொருளையும் நாமளே செய்யணும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெள்ள நிவாரணத்துக்கு ஃபுல்லாக அந்த அக்கா தான் நிறையா உதவிகள்லாம் செஞ்சாங்க. அதாவது அந்த பாக்கெட் போடுறதுலேருந்து எல்லா வேலையுமே அவங்க செஞ்சாங்க. எல்லா அதாவது சலிக்காத ஒரு பெண்மணியாக தான் நான் அந்த அக்கா வந்து பார்க்குறேன். ஏன்னா எங்கே கூட்டாலும் எந்த நிகழ்வு கூட்டாலும் உடனே வந்து வரக்கூடிய ஒரு அக்கா தான். இன்னொன்று திருநெல்வேலியிலே எல்லா இடத்திலும் எல்லா குக்கிராமங்களிலுமே கால்படாத இடம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய ஒரு அக்கா, அதாவது அந்த உறவுகளோடு ஒரு நெருங்கிய அக்கா தான் அந்த அக்கா. இதை தாண்டி திருநெல்வேலியில் வந்து சீட்டு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நயினார் ராஜேந்திரன் வந்து இப்போ எம்எல்ஏ இருக்காப்புல, அது ராஜா அது எம்பி ஆயிரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காப்புல, அவரு கேட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் யாருன்னா சரத்குமார், அவரெல்லாம் ஏகப்பட்ட ஓட்டு வாங்கியிருக்காரு, கன்னியாகுமரிக்கு தெற்கு வச்சிருக்காரு கடலூர்ல. அவர் நிற்கிறாரு, அவரும் நிற்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா அவர் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கிறாட்டு சொல்றாரு. ஒரு சார் வேட்பாளர் தானே, அண்ணன் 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 தானே, அண்ணன் நிற்கிறேன்னு ஆசைப்படுறாப்புல. இன்னொன்று காங்கிரஸில் பால் கனகராஜ்னு பால்ராஜா ஒரு இன்ஜினியர், அவர் ஆசைப்படுறாரு. அப்படி திமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க அது சொல்லியே வேண்டாம், அவங்களும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. இதுக்கு மத்தியில் ரெண்டு சாக்கை வச்சுட்டு அது நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சாக்கு உங்கள் கட்சிக்கு, ஒரு சாக்கு நான் செலவு பண்ணுப்பா, சீட்டை தாப்பா, அந்த மாதிரி டீமெல்லாம் நிறைய இருக்குது. பணத்தை அள்ளி கொடுத்துட்டு. ஏன்னா இந்த பண போதைகளுக்கு மத்தியில் நாம் வந்து நசுங்கி போயிடக்கூடாது. அதாவது இவ்வளோ பெரிய பண பிழப்பத்துக்கு மத்தியில் நம்ம நசுங்கி போயிடக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கிறது நம்ம தான். ஏன்னா இவங்கெல்லாம் இனிமே தான் வருவாங்க, தேர்தலுக்குள்ளே இனிமே தான் வருவாங்க, களத்தில் இறங்குவாங்க, பெரிய லெவலில் காட்டுவாங்க, கூட்டத்தை காட்டுவாங்க, 200 ரூபா 300 ரூபாய்க்கு கூட்டத்தை காட்டுவாங்க, பெரிய லெவலில் நாங்கள் தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அதுக்கு நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, அதை வந்து தகர்த்தெறியணும் சுத்தமாக. அவங்க வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த கட்சி நம்மளை என்ன செய்ய நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கற்பனையை உடைச்சி எரிக்காம நம்ம விடப்படாது. இதன் தொடர்ச்சியா பா சத்யாக்கா வந்து இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு, அதாவது எங்க ஊர்ல வந்து அக்கா வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது எங்க ஊர்ல வந்து அண்ணா சிலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேமஸான இடம். எந்த திராவிட கட்சிகளுக்கு சீட்டு கிடைச்சாலே நேராக வந்து அண்ணாவே தான் அனுப்பாங்க. அங்கே போய் ஒரு மாலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வருவாங்க, ஒவ்வொரு தலைவர்களுக்காக போடுவாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, காங்கிரஸ்ல இருக்கா சீட்டுனா இந்திரா காந்தி சிலை இருக்கு, அந்த அம்மையாருக்கு போடுவாங்க. ஏன்னா அந்த அம்மையாருக்குலாம் போடணும். ஏன்னா கட்சி தீவெல்லாம் அப்படி தாரவாத்து கொடுத்தாங்களா, அந்த நல்ல எண்ணத்துக்காக நம்ம அங்கே போடணும்ல மாலை அப்படின்னு போடுவாங்க. இன்னொன்று எங்கள் ஊரில் ஒரு அண்ணனுக்கு மாவட்ட ரீதியாக ஒரு போஸ்ட் கிடச்சி. நான் சொன்னேன், ஏன்னா மாவட்ட ரீதியாக உனக்கு போஸ்ட் கிடச்சி எனக்கு சந்தோஷம் தானே, கட்சிக்கு பணம் செலவு பண்ணிடாதானே, அழிய போகிற கட்சி, அழிஞ்சிக்கிட்டு இருக்க கட்சி, ஒரு மாநாடு கூட கூட்ட முடியாத ஒரு கட்சி உங்கள் கட்சி, அதனால பணம் செலவு பண்ணாத, பதவியை என்ஜாய் பண்ணிக்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த நம்ம நாம் தமிழர் கட்சியில் பா சத்யாக்காவும் கூட நம்மளுடைய இளைஞர்களும் 10 ரூபா கூட எதிர்பார்க்காம படைபடையாக திரண்டு தன்னிச்சையாக வந்து நான் வாரேன்னு கொடி பிடிச்சி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு போயிட்டு இருக்காங்க. யாருக்கு போட்டாங்கன்னா பார்த்தோன்னா பெருந்தலைவர் காமராஜருக்கு தான் முதல் மாலை. அதாவது என்ட்ரன்ஸில் போகும்போதே பெருந்தலைவர் காமராஜர் தான் இருக்கிறாரு. காமராஜர் ஐயாவுக்கு போட்டாச்சு. காமராஜருக்கு நாம் தமிழர் கிடையாது, நாங்கள் தான் காமராஜர் ஐயாவை மாலை போடக்கூடிய ஒரு முழு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக நாங்கள் இருப்போம். அதாவது எங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது, தார்மீக உரிமை எங்களுக்கு தான் இருக்குது. ஏன் காங்கிரஸுக்கு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நான் காமராஜர் இருந்து ஸ்தாபன காங்கிரஸ், இன்னைக்கு இருக்கிறது ஐ காங்கிரஸ், அதனால உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. சரி, திமுகவுக்கு ஏன் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா தோல்வியே ஒரு சின்ன பையனை விட்டு தோக்க வச்சது யாரு, ஐயாவை எரும மாடுன்னு பேசுனது எல்லாமே அந்த திமுக தான். அதனால அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதுக்கப்புறம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயருக்கு ஒரு மாலை. ஐயாவை பற்றி சொல்லவே வேண்டாம். எவன் ஒருவன் தன் ஜாதியை உயர்த்தி பிடிக்கிறானோ அவன் தான் அந்த ஜாதிக்கு முதல் எதிரின்னு சொன்ன நம்ம ஐயா. அதனால அவருக்கு ஒரு மாலை. அவருக்கு தான் உண்மையிலே அந்த மாதிரி ஒரு மனுஷனெல்லாம் நான் பார்த்தே இல்லைங்க. சொத்தெல்லாம் ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்த ஒரு மகான். அதுக்கப்புறம் என்ன சட்டமேதை அம்பேத்கர். இன்னைக்கு நம்மெல்லாம் இப்படி இன்னைக்கு நல்லா சட்டை போட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம். எது யாரனாலும் ஏற்றி பேசுகிறோன்னா அதுக்கு சட்டம் வகுத்து தந்த ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு வீசும் காற்றிலே விஷம் பரவட்டும் ஜாதி தான் உயர்ந்தது என்றால் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தெல்லாம் நமக்கு சொல்லி தந்த ஒரு ஐயா தான் அம்பேத்கர். இவங்களை தாண்டி இவங்களுக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மக்களை சந்திச்சு போடுறாங்க. மக்களை சந்திச்சது மட்டும் இல்லை, அந்த சத்யாக்கா வந்து மக்கள்கிட்ட நின்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் நல்லது போடணும். ஏன் அந்த சத்யாக்கா என்னன்னா, ஒரு ஆளை நின்று பேசி அவங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா போன தேர்தலையும் இந்த அக்கா தான் போட்டிட்டாங்க, இந்த தேர்தலையும் இந்த அக்கா தான் போட்டிடுறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த மண்ணையும் இந்த மக்களையும் அளவுக்கு அதிகமாக தன் உயிருக்கு இணையாக நேசிக்கிற ஒரு ஆள் தான் பா சத்யாக்கா. அதாவது அந்த அந்த அக்காவனுடைய உணர்வு, அந்த தமிழ் மேலே வச்சிருக்க அன்பு, இதெல்லாம் சொல்லவே முடியாது. எனக்கு கூட அந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல. அந்த அக்காவுக்கு அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்கு. அதனால சரியான வேட்பாளரை செந்தமிழன் சீமான் திருநெல்வேலியில் விட்டிருக்காரு. அதுவும் ஒரு பெண்ணை நிறுத்தியது எனக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த பெண்ணை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதற்காக நாம் தமிழர் கட்சி எல்லாரும் ஒட்டுமொத்தமா உழைக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். எந்த கட்சி சாதியை விட்டாலும் சாதியை குத்தி ஒதுக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அந்த பிரச்சனையே கிடையாது. யாரை விட்டாச்சுனாலும் சரி, அண்ணன் விட்டாச்சு, பிரச்சாரத்தை தொடங்குவோம்னு தொடர்ந்து தொடங்குவோம். நானும் வருவேன். கடைசி 15 நாள் பிரச்சாரத்துக்கு கண்டிப்பாக சென்னையிலிருந்து கிளம்பி ஊருக்கு வருவேன். பிரச்சாரத்தை தொடங்குவோம். வெறிகொண்டு இருக்க வேண்டும். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம். நாம்
எங்களுக்காக போராடி கொண்டிருக்கும் எங்க அப்பாவோட வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.